1.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரஸ்வதி அம்மாள், வயது 72. நான் சாதாரணமாக மெடிக்கல் செக்கப் பண்ணலான்ட்டு MMMல போய் மெடிக்கல் செக்கப் பண்ணேன். அதில் எனக்கு ஒரு வியாதியும் இல்லை. ஆனால் பித்தப்பையில் மட்டும் கல் மட்டும் அதிகமாக இருக்குது, சைஸு 3.5 cm கிட்ட இருக்குன்னாங்க. இதுக்கு என்ன மருந்துன்னு கேட்டதுக்கு, இதுக்கு மருந்துலாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு வலி இல்லாத வர ஒன்றும் பிரச்சனை இல்லை, வலின்னு வந்துட்டால் நீங்கள் பித்தப்பையை எடுத்து தான் ஆகணுன்ட்டாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு இந்த ஆர்கானிக்கில் ஏதோ பொடியெல்லாம் சொன்னாங்க. சரின்னு அதை குடிச்சு பார்க்கலான்ட்டு குடித்தேன். நான் சபரிமலை ப்ரோக்ராம் வேறு இருந்ததுனால என்னோடய பக்கத்தில் ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணப்போ, நீங்கள் சபரிமலைக்கு போகிறப்ப இந்த பொடி குடிக்கிறதுல கல் கரைஞ்சி வந்தால் அடைச்சிக்கிட்டா காய்ச்சல் வரும், மஞ்சக்காமாலை வரும், அப்போ அதனால் என்ன பண்ணுவீங்க, அதனால் பித்தப்பையை எடுத்துருங்கன்ட்டாங்க. அதனால் இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட போய் பித்தப்பையை எடுக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் என் மக தான் சொன்னா, ஏம்மா அரசு யோகா இயற்கை மருத்துவமனைன்னு ஒன்று Arumbakkam த்தில் இருக்குது, அங்கே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுமா, அதுக்கப்புறம் நீ பித்தப்பையை எடுக்கிற பற்றி யோசனை பண்ணலான்னு சொன்னான். சரின்னு என்னோடய மகளோட அட்வைஸ்னால நான் வந்து டாக்டர் தீபாங்கிறவங்கள பார்த்தேன். அவங்க ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு, சரி நீங்கள் இப்போ பொடியெல்லாம் பார்த்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே அட்மிட் போட்டுருவான்னா ஃபஸ்ட்டு கேட்டது. நான் இல்லை சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு. அப்புறம் நீங்கள் இப்போ பொடியெல்லாம் குடிக்க வேண்டாம், ஃபஸ்ட்டு சபரிமலைக்கு போயிட்டு வாங்க, வந்து இங்கே அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்துக்கோங்கன்னாங்க. சரின்னு நான் சபரிமலைக்கு நல்லா திருப்தியாக சந்தோஷமாக போயிட்டு வந்தேன். தீபா மேடம் என்னை போன்னு சொன்னோன்னே அவங்க ரூம்லேருந்து எனக்கு வந்தோடனே எனக்கு அவ்வளவு உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என் மகளுக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு நம்பிக்கையான ஆறுதலான பேச்சை அவங்க கொடுத்தாங்க. சரின்ட்டு வெளியே வந்து அந்த சந்தோஷத்துலேயே நான் சபரிமலைக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி போய் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக திரும்பி வந்த உடனே அடுத்த நாளே நான் வந்து தீபா மேடத்தை கன்சல்ட் பண்ணி இங்கே அரசு யோகா இயற்கை மருத்துவமனையில் சேர்ந்துட்டேன். சேர்ந்து 15 நாள் சிகிச்சை கொடுத்தாங்க. 15 நாள் சிகிச்சையில் கல்லீரல் சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆலிவ் ஆயில் தெரப்பி ஒன்று கொடுத்தாங்க. அதை குடித்து ஆப்பிள் மட்டும்தான் சாப்பிடணும், லெமன் ஜூஸ் மட்டும்தான் குடிக்கணும்னாங்க. சரின்னு அந்த ட்ரீட்மெண்ட்டை நான் எடுத்து 5வது நாள் எனக்கு 10 தடவை டயரி ஆச்சு. 10 தடவை டயரி ஆகி ஒரு 4-5 நாள் கழிச்சோன்னே என்னை போயிட்டு ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. நேற்று போய் நான் ஸ்கேன் எடுத்தேன். ஸ்கேனு வைஷ்ணவா காலேஜில் போய் ஸ்கேன் எடுத்தால் அங்கே உள்ள டாக்டரே, ஸ்கேன் எடுத்த டாக்டரே என் பழைய ரிப்போர்ட்டை பார்த்துட்டு, என்னம்மா இவ்வளோ நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அவ்வளவுதான் பாராட்டி அங்கே உள்ள மக்கள், நான் வெளியில் வந்து அடுத்த பேஷண்ட்டுகிட்ட அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு எவ்வளோ இதாக கல்லுலாம் குறைஞ்சிருக்கு, நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னானே என்னை சுற்றி 4-5 பேர் வந்து அங்கேயே என்ன மக்கள்லாம் கேட்குறாங்க, எங்கெங்கே இருக்குது இந்த ஆஸ்பத்திரின்னு. அப்புறம் நான் அவங்கள்ட்ட விளக்கமாக சொன்னேன், இங்கே Arumbakkam த்தில் தாம்மா இருக்குது, இங்கே பித்தப்பை கல்லுன்னு இல்லை, எல்லா சிகிச்சையுமே எடுக்கிறாங்க அப்படின்னு.
உடனே சாப்பாட்டை பற்றி கேட்டாங்க. இயற்கையான சாப்பாடு தான் கொடுக்குறாங்க, அதே நம்ம உடம்புக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு பசியெலாம் எடுக்காதா, ஒரு பசியும் இல்லாமல் நல்லா திருப்தியாக அதையே சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. சரின்ட்டு ரிப்போர்ட்டை கொண்டாந்து தீபா மேடத்திட்ட காமிச்சேன். எனக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே சந்தோஷம்தான். எனக்கு 15 நாள் சிகிச்சை, olive oil therapy, GH pack, மண் குளியல், நீடில், கேஸ்ட்ரால் பேக்குன்னு கொடுத்தாங்க. அந்த டாக்டர் லாவண்யாங்கிற ஒரு பொண்ணு என்ன அவ்வளோ சூப்பராக கவனிச்சுக்கிட்டா. அந்த நீடிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு அவ காலில் விழாத குறையா கெஞ்சினேன் நான். ஏம்மா நீடில் விட்டுருமா விட்டுருமா, இதை போட்டாதாம்மா உங்களுக்கு சரியாகும், கல் குறையணும்னு தானே வந்திருக்கீங்க, இதை போடுங்க, அந்த பாயிண்டில் போட்டால் தான் உங்களுக்கு சரியாகும்னு என்னை விடாமல் நச்சரித்து நீடில் குத்த வச்சு படுக்க வச்சிருவாப்புல. அதில் நான் இப்போ நல்லா இருக்கு. என் கல்லெல்லாம் போனோன்னா எனக்கு நான் மட்டும் இல்லாமல் என் குடும்பமே ரொம்ப சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ சிரிப்பாக இருக்கும். அதனால் இந்த இயற்கை மருத்துவமனையை பிரின்ஸ்பல் அவர்கள் டிவி விளம்பரத்தில் கொடுத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர்றாப்புல ஏற்பாடணும். ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட ரிப்போர்ட்டை 3.5 cmன்னு இருந்தது கற்களோட அளவு, கற்களும் அதிகமாக இருந்தது. இப்போ நான் இங்கே சிகிச்சை எடுத்து முடித்து ஸ்கேன் பார்த்தப்போ கற்களும் குறைஞ்சும் இருக்குது, கற்களோட அளவும் 7.8 mm ஆயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கேயோ போய் கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க, ஆனால் இதை பற்றி விளம்பரமும் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே அரசு யோகா இயக்க மனையில் நுழைஞ்சோன்னா என்னென்ன சிகிச்சைன்னு போட்டு ஒரு விளம்பரம் இருக்குது. அதில் பித்தப்பை கற்கள் சிகிச்சையே இல்லை. நான் அங்கிட்டு வாக்கிங் போகிறப்ப பார்ப்பேன், இவங்க ஏன் இதை போடலைன்னு. அதனால் நான் இன்னைக்கு வந்தேன்னா தீபா மேடத்துக்கிட்ட இதைத்தான் சொன்னேன், பித்தப்பை கற்கள் சிகிச்சையும் அந்த போர்டில் எழுதுங்கம்மான்னு. உடனே சரிம்மா நான் உடனே செய்கிறேன் அப்படின்னாங்க. அதனால் நான் இந்த இயற்கை மருத்துவமனையில் பணிபுரிகிறவங்க எல்லாத்துக்கும், டாக்டர் தீபா மேடத்துக்கும், என்னை அருமையாக கவனிச்சுக்கிட்ட டாக்டர் லாவண்யாவுக்கும் நான் என்னோட மனதார நன்றியும் புகழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.